எப்படி இந்த திருவிழா செய்கிறாங்க?
இந்திய திருநாட்டிலிருந்து
முப்பது வருஷத்துக்கு பிறகு அறுநூறு ஆண்டுகள் முப்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு குடும்பம் வெளிநாட்டிலேருந்து வந்து ஒரு திருவிழாவை பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து வந்து ஒரு சொற்பொழிவாளர் பிரமிக்கிற வகையில் அவங்க அதை பேசியிருந்தாங்க. ஸோ அப்படியான ஒரு நிகழ்வு இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் இரவிரவாக இடம்பெறுது. அதில் இருக்கிற அற்புதமான காட்சிகள், அது எந்த கோயில், எந்த நாட்டிலேருந்து அவங்க வந்திருக்கிறாங்க, இங்கே எப்படி வான வேடிக்கையோடு அந்த இரவு திருவிழா இடம்பெறுகின்ற புல்லரிக்கும் காட்சிகளை இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. விருட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அட்டகாசமாக கொளுத்தி கொண்டிருக்கிறோம். இது பார்க்கவே அப்படி அற்புதமாக இருக்குது. அப்பா, இரவு நேரத்திலே மின் ஒளியினால் இந்த அலங்கரிக்கப்பட்ட ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. இன்றைய நாள் திருக்கல்யாணம் இடம்பெறும் அந்த மணவரையை பாருங்க. அற்புதமான ஒரு மணவரை. பார்வதி மற்றும் சிவன் எப்படி இன்றைய தினம் எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். மலர் மாலைகளை பாருங்க. வண்ணமயமான நகைகளோட மலர் மாலைகள் சூழ இன்றைய நாள் எழுந்தருளி இருக்கும் சுவாமிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மணவரையை பாருங்க மக்களே. இந்த மணவரை அலங்காரங்கள் எல்லாம் இப்பொழுது அழிந்து விட்டது. ஆலயங்களிலெல்லாம் இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். காரணம், இப்பொழுது வேறு வேறு மணவரை அலங்காரங்களை தான் நாங்கள் திருமணங்களுக்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சில இடங்களில் இப்படியான மணவரைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் திருமணங்களில். ஸோ கண்ணை கவர்கின்ற வேலைப்பாடுகள். அப்படியே பக்தர்களை பாருங்க, முன்னாலே மேளதாள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் சுன்னாகம் என்கின்ற இடம். அறுநூறு ஆண்டுகள் பழமையான கதிரமலை சிவன் கோயில்.
ஒட்டிகளெல்லாம் கொளுத்தி பிரம்மாண்டமாக திருவிழா இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பூந்திலட்டெல்லாம் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். பிரம்மாண்டமாக திருவிழா வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் சுவாமி வந்து வெளியிலே வரப்போகின்றார்.
அதிரமலை சிவன் தேவஸ்தானத்திலிருந்து இன்றைய பூங்காவன உற்சவ உபயோகாரர்களின் சிறப்பாக முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த திருவிழாவினை இன்று மிக சிறப்பாக கோலாகலமாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
கண்ணப்பர் காட்டிய அளவுக்கு எனக்கு அன்பு காட்ட தெரியாது, அதனால அன்பை நான் இறைவன் மீது கொஞ்சமா காட்டினேன். யாரு? மாணிக்க வாசகர். எப்பேற்பட்ட அன்பை இறைவன் மீது காட்டிய மாணிக்க வாசகர் சொல்கிறார், எனக்கு அன்பே செய்ய தெரியவில்லை அப்படின்னு.
இருமணம் கலந்து ஒரு மனமாகுகின்ற அந்த திருமணம் இன்று சிறப்பாக நிறைவேறி ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற ஒரு பண்பாட்டோடு வாழ வேண்டும் என்கின்ற இனிய தத்துவத்தை இந்த உலகிற்கு விதைத்திருக்கும் சிவனினுடைய அருளாட்சியோடு இன்றைய நாள் இந்த பூங்காவன திருவிழா விஞ்ஞாபன உபயோகாரர்களின் ஆதரவு கரங்களோடு இந்திய திருநாட்டிலிருந்து வருகை தந்துள்ள அதாவது ஆன்மீக பேரொளியாக விளங்குகின்ற வாகீச கலாநிதி மற்றும் அதாவது ஆன்மீக பேச்சாற்றலுக்கான கலை மாமணி என்கின்ற மிக பெரும் ஆன்மீக பட்டங்களை பெற்றுக்கொண்டுள்ள தேசமங்கை மங்கையர்க்கரசி அவர்கள்.
அப்போ அவர் நமக்கு என்ன சொல்ல வருகிறார்னா, நாம் செய்கின்ற அன்பு என்பது இறைவன் எதிர்பார்ப்பதல்ல, நமக்கு எது இயல்பானது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு. இப்ப நம்மள நிறைய பேர் ஒரு நாலு நாள் தொடர்ந்து கோயிலுக்கு போயிட்டு, சில பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், ஒரு பத்து பிரதோஷம் கோயிலுக்கு தொடர்ந்து போயிட்டு வந்தா ஆனா சிவன் என் மூஞ்சியில தான் காலையிலான முருகன் காலையில என் முகத்தை முழிச்சுட்டு தான் எல்லாத்தையும் பார்க்கணும். ஐயோ சாமி பாவம் எவ்வளவு கஷ்டம், ஏன்னா காலையில
நாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சொற்பொழிவினை எந்த ஒரு சமூக ஊடகத்திலும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இவைகள் போன்ற சமூக ஊடகங்களில் மற்றும் எந்த ஒரு சேட்டலைட் சேனலிலோ அல்லது லோக்கல் சேனலிலோ நேரலைகளாகவோ அல்லது வீடியோ எடுத்து வைத்த பின்னர் பதிவேற்றம் செய்வதற்கோ அனுமதி இல்லை. ஒரு சொற்பொழிவு அல்லது பகுதி சொற்பொழிவுகள் இந்த தருணத்தில் எதையும் பதிவேற்றம் செய்வதற்கு அனுமதி கிடையாது.
அவருடைய பேச்சை கேட்பதற்காக எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ.
அமர்ந்திருந்து இந்த தருணத்தில், அதாவது இந்த தெற்குப்புற வீதி வழியாக இருக்கின்றவர்கள் அன்போடு கேட்கின்றோம், நீங்கள் அமர்ந்திருந்து அந்த அருள் உரைகள் கேட்பது மட்டுமல்ல,
ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய பேச்சை வந்து நாங்கள் எங்களுடைய சேனலில் வந்து போட முடியாது.
மன்னிக்கணும், அவங்க வந்து அவர்களுடைய சேனல் தான் போடுவேன்னு சொல்லி தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இங்கே அவங்க வருகை தந்ததையும் கௌரவிக்கப்பட்டதையும் நான் உங்களுக்கு காணொலியில் வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ அவங்க இருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் வந்து பேச்சுக்களை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இந்தியாவிலிருந்து வந்து இங்கே வந்து சிறப்பான ஒரு சொற்பொழிவை வந்து ஆற்ற இருக்கிறாங்க.
இன்று உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
ஞானமே வடிவாகிய ஆதிவயலூர் வள்ளல் பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் மாலை முடிந்த
இந்த தருணத்தில் இந்த ஆலயத்திலே இன்றைய தருணத்தில் இந்த ஆலய உற்சவத்திலே மிக சிறப்பாக இந்த பூங்காவன உற்சவ உபயோகாரர்கள் சீனியர் குடும்பம் அவர்களது சிறப்பாக இந்த முப்பது வருடங்களுக்கு பிறகு இடம்பெறுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பேரொளியாக விதைத்திருக்கிறது. அன்புக்குரிய செல்வம் ஸ்தாபனத்தாருக்கும் இன்றைய தருணத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வேளையிலே
பத்து மணி நாற்பது நிமிஷம் இரவாயிடுது.
ராத்திரி பொழுதாக அமைந்து விடுகிற அந்த அழகிய பூந்தண்டிகை திருவிழாவிலே எங்கள் முத்திர மூர்த்திகளும் அந்த சிம்மாசன பீடத்திலே சிங்கார நாயகர்களாக சங்காரத்தை நிறைவாக செய்வதற்காக அங்கே முத்திர மூர்த்திகளும் அமர்ந்திருக்கிற திருக்கோலங்களை எல்லாம் நாங்கள் கண்ணார பார்க்கிறோம்.
சொற்பொழிவு முடிந்ததுக்கு பிறகு சுவாமியை வந்து வெளிவீதி உலா கொண்டு வருவார்கள். அதற்கு பிறகு வான வேடிக்கையெல்லாம் கொளுத்துவார்கள். அந்த காட்சியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி அந்த சுவாமி ஏறுகின்ற அந்த வாகனத்தை எப்படி அலங்கரிச்சிருக்க மலர் மாலைகளாலும் மின் விளக்குகளினாலும் அலங்கரிச்சிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு இந்த சுன்னாகம் பதியிலே வாழுகிற அடியவர்கள் மட்டுமல்ல,
பார்க்கவே அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது.
வான வேடிக்கைகள்.
சிவன் அங்கே அழகிய மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட பூந்தண்டிகையுடைய இதய பீடத்திலே முத்திர மூர்த்திகளாக அமர்ந்து அடியவர்களுடைய தோள்களிலே ஆரோகரித்து அசைந்து ஆடி வர இருக்கிற
ஓ, எப்படி இருக்குன்னு பாருங்க மகளே. அடேங்கப்பா, வானத்துல இருந்து மழை கொட்டுது ஐயா. சுவாமியை பாருங்க, பூந்தண்டிகள் வந்து அம்மா அடுத்தது அடுத்தது கூடாது. ஓ, உங்க காணும். ஓ ஓ மழை தானே, மழை பொழியுது, வெட்டி மழை பொழிஞ்சுன்னு இருக்குது. ஐயோ, இங்கே அடுத்தது சிறப்பு
அசைந்து ஆடி வருகிற திவ்யமான திருக்கோலத்தை அடியவர்கள் புடிசூழ நாம் பார்க்கிறோம்.
பூந்தண்டிகை. பூந்தண்டிகையிலே சுவாமியை காவி கொண்டு வார அந்த அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, பக்தர்கள் எல்லோருமே சுவாமியை காவி கொண்டு செல்கின்றார்கள். அதான் இதுல முக்கியமான ஒரு விஷயம். அழகாக அப்படியே முருகப்பெருமானை அப்படியே பார்க்கிறோம் பாருங்க. அதோட இன்றைய தினம் எழுந்தருள் இருக்கும் சிவன் மற்றும் பார்வதி. அதோட பாருங்க, இங்காலே சுவாமி வர வர வான வேடிக்கைகளும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்க்கிறதுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. மக்களும் இந்த இனிமையான இரவு பொழுது கிட்டத்தட்ட பத்து மணி நாற்பது நிமிஷத்துக்கு பாருங்க இவ்வளவு பக்தர்கள் இந்த இடத்துல திரண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி பிள்ளையாரை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஈழத்தினுடைய புகழ் பூண்ட
பார்க்கிறதுக்கே அப்படி அற்புதமா இருக்குது. இன்றைய நாள் சுவாமியை பாருங்க, பூந்தண்டியிலே எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமியினுடைய சாத்துப்படி வேலையை பாருங்க. பூந்தண்டியிலே வண்ணமயமான மலர் மாலைகளோட அப்படியே அருமையாக இருக்கு அலங்காரம். இப்பொழுது நாங்கள் மேற்கு வாசல் வீதியில நிற்கிறோம். பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளவு அற்புதமா இருக்குது. இவை இவைதான் கொளுத்துறார்கள். இப்பொழுது சுவாமி மேற்கு வாசல் நோக்கி நகர்ந்து வருகின்ற காட்சி. பக்தர்கள் அப்படியே முன்னாலே திரண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சாத்துப்படி வேலைப்பாடுகள்லாம் அப்படியே கண்ணை கவருது. அட்டேங்கப்பா, மேலே பாருங்க, அப்படியே தென்னம் பாலை இருக்கும். அதாவது இங்கே மேலே இங்கே இது வந்து அப்படியே தென்னம் பாலை அப்படியே மல்லர்களால் சூடிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பார்க்கவே அப்படியே அற்புதமாக இருக்கிறது. சுன்னாகம் சிவன் கோயில் இங்கே வந்து பிரம்மாண்டமான வான வேடிக்கை திருவிழா. அதோட முப்பது வருஷத்துக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து வந்து ஒரு குடும்பம் சிறப்பாக இந்த திருவிழாவை வந்து செய்கிறாங்க. அது எந்த ஆலயத்தில் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்ற இந்த காணொளி. சுவாமி வேற வேற கொளுத்தி கொண்டிருக்கிறோம். வடக்கு வாசல், வடக்கு வாசல் வீதியில தொடர்ந்து அந்த மத்தாப்பு வந்து கொளுத்தி கொண்டிருக்கிறோம். இவர்தான் இந்த வான வேடிக்கை, அதாவது திருவிழாக்கள்ல வான வேடிக்கை. உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
எங்களை வந்து நீங்கள் எங்களை ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடிச்சா
இவன் டெலிஃபோன் நம்பரை கீழே போட்டு விட்றேண்ணே, கீழே போட்டு விட்றேன், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
கீழே ஓட்டு விடுங்க, கீழே ஓட்டு.
எந்த ஆலயமாக இருந்தாலும் பாதுகாப்பான முறையில் வந்து கொளுத்துவீனம். ஸோ நீங்களும் வந்து பிடிக்கலாம். வா வா, வேறு லெவல். ஆமாம், குறிப்பாக இந்த திருவிழாவுக்கு மேலதாள குழுவினர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலவா வந்து ஒரு ஒரு நான்கு மேலதாள குழுவினர் யாழ்ப்பாணத்தில் பிரபலமானவர்கள். குறிப்பாக மாக்கையா குழுவினர், சுதா குழுவினர், குமரன் குழுவினர், அதுபோல் இராமநாதன் குழுவினர், கௌசிகன் குழுவினர், சித்தார்த் குழுவினர் என்று சொல்லி நாதஸ்வரம், தவில் நாதஸ்வரங்களை வந்து ஒழுங்குபடுத்தி இருந்தாங்க. அப்படி வந்து செய்தாங்க. அதோட வந்து வண்ணமயமான வான வேடிக்கைகளை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட வந்து திரு திருமதி தேச மங்கையர்க்கரசி அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவு எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். தொடர்ந்து நல்லா செய்கிறாங்க திருவிழாக்கள். முக்கியமாக சுவாமியை காவிட்டு வந்தது பார்க்க அற்புதமாக இருந்தது. பிரம்மாண்டமாக பிரமிக்கிற வகையில் இந்த திருவிழாவை செய்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றி. அவர்கள் என்னை அழைத்திருந்தார்கள் இந்த திருவிழா காட்சியை ஆவணப்படுத்துவதற்கு. ஸோ நானும் அதை ஏற்றுக்கொண்டு என்னுடைய காணொலியில் வந்து போட்டிருக்கிறேன். பாருங்க, பகிருங்க.
ஒவ்வொரு உள்ளமும் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற பண்பாட்டோடு இருக்க வேண்டும், பெற்ற தாய் தந்தையரை வணங்க வேண்டும் என்கின்ற அந்த மிகப்பெரிய தத்துவங்களோடு வாழ வேண்டும் என்பதற்கான இந்த புனித உலகிலே இன்றைய நாள் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்கின்ற இனிய தகவல்களை உங்களுக்கு விது டாட் காம் சார்பாக தெரிவிக்கின்றோம்.
மீது ஒரு அன்பு அப்படின்னா அது சமமா ஒருத்தன் அன்பு காட்டணும்னு சுவாமி எதிர்பார்ப்பார் இல்ல. அந்த அன்பு என்கிட்ட இருக்கான்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறதுதான் பதில். ஆனா மாணிக்க வாசகர் காட்டிய அன்பு எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த மாணிக்க வாசக சுவாமிகள் அன்பின் மயமாகவே இறைவன் மீது உருகி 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 பாடியதுதான் திருவாசகம்.
அது மட்டுமில்லை, உங்களுடைய ஆலயங்களுக்கு அறிவிப்புகள் செய்வதற்கு இவரை நீங்கள் பிடிக்கலாம். இவர் வர்த்தக சங்கத்திலே அறிவிப்பாளராகவும் ஆலயங்களுடைய நிகழ்வுகள் மற்றும் சுன்னாகம் வர்த்தக சங்க சந்தை கட்டடம், அதே போல சங்கானை வர்த்தக சங்கம் என்பதில் அறிவிப்பாளராக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷங்களுக்கு மேலே அனுபவம் கொண்டவர் அன்னளவாக சொல்கிறேன்.
அநேகமா இங்க இருக்கிற சிவபுராணம் பாராயணமாக அன்றாடம் பாராயணம் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க சைவம் தழைத்து ஓங்கிய பகுதி அப்படின்னா இந்த யாழ்ப்பாணம் என்பது நீண்ட நெடிய காலமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்திற்கும் இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு செய்தி.
ஸோ இவரை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவருடைய டெலிஃபோன் நம்பர், தொலைபேசி இலக்கம் நிச்சயம் நான் தருவேன். நன்றி. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நன்றி மக்களை. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.